2 மாதத்துக்கு முன்னாடி நான் பெட்டில் அட்மிட் ஆயிருந்தேன். ஆனால் அந்த மெடிக்கேஷன் பெயின்ஃபுல். வியாதியோட கொடுமையை விட மருந்தோட கொடுமை தான் அதிகமாக இருந்துச்சு. ஜெபிக்க மறந்தேன், தூங்க மறந்தேன், சாப்பிட மறந்தேன், யோசிக்க மறந்தேன். எதையாவது என்டர்டெயின்மெண்ட்டாக யாராவது பண்ண மாட்டாங்களா, என்டர்டெயின்மெண்ட்டாக அதான் இருக்காதுன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே 4 அறைக்குள்ளே அடைந்து, 4 மூலையில் கதவுகளை சாத்தி கொண்டு 4 சுவருக்குள் அடைந்து யூடியூப் பார்த்துட்டு ஏதாவது மனுஷர்கள்ட்ட பேச பிடிக்காம ஒரு ஒரு மூ கூட பயத்தை உண்டாக்கினது எனக்கு. எஸ்மி இந்த பூமிக்கு வந்து 30 வயசு வரைக்கும் மனுஷனாக வாழ்ந்தார். அப்புறம் 3 வருஷம் ஊழியம் செஞ்சார். 30 வயசு வரைக்கும் அவருக்கு விஷயம் தெரியுமா தெரியாது. அந்த 3 வருஷம் அவருக்கு நல்லாவே தெரியும், தான் சாக போகிறோம், சும்மா சாக போகிறதில்ல, நாறு நாராக முதுக கிழிக்க போகிறாங்க, வலிக்க வலிக்க ஆணி அடிக்க போகிறாங்க, உயிர் போக போக தொங்க வைக்க போகிறாங்க, எல்லாமே தெரியும். அதுவும் துரோகம் நடக்க போகுதுன்னு தெரியும். எல்லாமே நடக்க போகிறத முன்னாடி தெரிந்து கொண்ட அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தாராம். ஹல்லேலூயா. பிழைத்தும் கூட அந்த மனசு ஆறலை. நான் நல்லா தானே கடவுளோட இருந்தேன், நான் பரிசுத்தமாக தானே வாழ்ந்தேன், ஊழியம் தானே செஞ்சேன், எனக்கே இப்படி ஒரு பாடு வந்துச்சு, இதன் வழியாக கடந்து சென்று கொண்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது ஒரு கோபமும் ஒரு ஆதங்கமும் ஒரு விரக்தியும் ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே போயிட்டு நம்மளால் ஜெபிக்க கூட முடியாமல் போகுது. ஆனால் ஏற்கனவே நடக்க போகிற கொடூரமான மரணம் தெரிந்தும், தன்மேல் எல்லா பழியும் சுமத்தப்பட போகுது, துரோகம் பண்ணப்பட போகுதுன்னு தெரிஞ்சும் அவர் மக்கள் மேல் மனதுருகினாராம், அன்பு செலுத்தினாராம், பாவங்களை மன்னித்து நோய்களை சுகமாக்கி பேய்களை விரட்டி 3 வருஷம் எண்ணில் அடங்கா நன்மை செஞ்சுட்டு போயிருக்கிறார். அவருக்கு முன்னாடி நிற்க நமக்கெல்லாம் அருகதை இருக்கான்னு தெரியல. ஆனால் வேதம் சொல்லுகிறது, பிதாவுக்கு முதற் பேரானவர், நமக்கு சகோதரனானவர், நமக்கு ஒரு முன்மாதிரியை வைத்து விட்டு போயிருக்கிறாருங்க. இத்தனை சாட்சிகளும் சொல்லி கொடுத்ததுக்கு மேலாக தேவாதி தேவன் நமக்கு வைத்து விட்டு போயிருக்கிற சாட்சி தான் பெருசு. அதை பார்த்து ஃபாலோ பண்ணாலே, அவரை ஃபாலோ பண்ணாலே, அந்த சாட்சி முன்னுதாரணமாக வச்சுட்டு போனாலே இந்த உலகத்தில் எல்லாத்து மேலேயும் ஜெயம் பெற்றுடலாம். ஹல்லேலூயா. ஸோ நான் தான் யோசிச்சு பார்க்குறேன், சாதாரண மனுஷனாக இருக்கிற நம்மளால் எந்த கோபத்தையும் எந்த உணர்வுகளையும் கட்டுப்படுத்த முடியாமல், மன்னிக்க முடியாமல், மறக்க முடியாமல் நம்மை நாமே துன்பப்படுத்தி கொள்கிறோமே. ஆனால் இதுதான் எனக்கு நடக்க போகுது அப்படின்னு தெரிந்தும் ஒருவர் நல்லவராக வாழ்ந்து விட்டு எப்படி போனார் என்று. ஸோ அவர் சொல்கிறாரு, என்ன பின்பற்றவன் நான் செய்ததை காட்டிலும் அதிகமான வேலையை செய்வான் அப்படின்னா அது அற்புதங்களை மட்டும் இல்லைங்க, உங்களாலே இப்படி வாழ முடியும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. ஹல்லேலூயா.
நீ உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற எதற்காகவும் நீ கவலைப்பட வேண்டாம். உங்க இந்த வேதம் முழுக்க சாட்சிகள் இருக்கிறார்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம ரட்சகர் எல்லா விதமான முன்னுதாரணத்தையும் நமக்கு முன்னாடி வச்சுட்டு போயிருக்கிறாரு. ஸோ அவரோட இந்த காஸ்பல்ல பார்த்தீங்கன்னா மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் முழுவதும் எப்படி வாழணும்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அதை ப்ராக்டிஸ் பண்ணாலே போதுங்க. ஒருவேளை இந்த காஸ்பலை மட்டும் படிக்க வச்சிருந்தா கூட இன்னைக்கு நம்ம நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ்ந்திருப்போமோ என்னவோ தெரியல. மற்றதெல்லாம் கையில் எடுத்துக்கிட்டோம். ஆனால் அந்த ஆண்டவர் பிரசங்கித்துட்டு போன எதையுமே நம்ம இன்னும் ஃபாலோ பண்ணலை. ஆனால் நம்ம கிறிஸ்தவர்கள் என்று தான் சொல்லி கொண்டு இருக்கிறோம். அதனால தான் கிறிஸ்தவ மதத்திற்கு இவ்வளோ இழிவான பேர்கள் வந்து கொண்டு இருக்கிறது. கிறிஸ்தவர்கள் இவ்வளோ கேவலமாக பேசப்படுகிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா புறமதத்துக்காரன் கேட்குறான், பைபிளில் எழுதியிருக்கிறதை இவன் எங்கடா ஃபாலோ பண்ணுறான் அப்படின்னு கேட்குறான். கரெக்டு தானே அந்த கேள்வியில்? ஸோ நம்மை நாமே என்று ஆராய்ந்து பார்ப்போம், நிதானித்து அறிவோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை முன்னுதாரணமாக கொண்டு நீங்கள் இன்னைக்கு இந்த வார்த்தைகளை நல்லா தியானிங்க. உங்களுக்கு கர்த்தர் என்ன வெளிப்பாடு கொடுக்குறாரு அதை இன்னும் ஆழமாக தியானிங்க. நீங்க கர்த்தரிடத்திலிருந்து நன்மையும் கிருபையும் பெற்றுக்கொள்வீங்க. God bless you. Thank you.